Madurai LIC அலுவலகத்தில் ஆவண முறைகேடு தொடர்பாக நேர்மையான விசாரணை நடத்திய பெண் அதிகாரியை எரித்துக் கொன்றதாக உதவி நிர்வாக அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். மதுரை மாவட்டம் மேல பெருமாள் மேஸ்திரி வீதியில் உள்ள LIC கிளை அலுவலக இரண்டாவது தளத்தில் கடந்த டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி தீ விபத்து ஏற்பட்டது. இதில் பணியில் இருந்த பெண் முதுநிலை கிளை மேலாளர் கல்யாணி நம்பி உடல் கருகி உயிரிழந்தார். இந்நிலையில் தனது தாயாரின் உயிரிழப்பில் சந்தேகம் இருப்பதாக அவரது மகன் திலகர் திடல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் அதே அலுவலகத்தில் உதவி நிர்வாக அதிகாரியாக பணிபுரிந்த ராம் என்பவர் முறைகேடு செய்தது குறித்து கல்யாணி நம்பி விசாரித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ராம் அலுவலகத்தில் இருந்த சில ஆவணங்களை பெட்ரோல் ஊற்றி எரித்துக் கொண்டிருந்த போது கல்யாணி நம்பி தனது மகனிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கும்படி கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ராம் கல்யாணி நம்பியின் மீது பெட்ரோலை ஊற்றிவிட்டு கதவை பூட்டிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து LIC பெண் அதிகாரியை கொலை செய்ததாக உதவி நிர்வாக அதிகாரியை காவல்துறையினர் கைது செய்தனர்.